Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பூர்வீக சொத்துக்களை சில குடும்பங்களில் பாக பிரிவினை செய்யும் பொழுது ஒரு தாய் தந்தையர் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த சொத்துக்களை விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வாங்க, அவங்களுடைய சகோதரர்களுக்கோ இல்லை அவங்க தாய் தந்தையருக்கோ. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலியில் வந்து சிலது வந்து ரிட்டன் டாக்குமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சிலது வாய் வழியாக விட்டு கொடுத்துருப்பாங்க. அதற்கு வந்து பணம் பெற்றும் விட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை தனது சொத்து உரிமைகளை பணம் இல்லாமல் கிஃப்டாக கூட அவங்க வந்து விடுதலை செஞ்சுருக்கலாம். ஸோ வாய் வழியாக சில விஷயங்கள் வந்து ஊர்ஜிகப்படுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி வந்து செய்திருக்கும் பொழுது அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அவங்களுடைய பசங்க வந்து ஃப்யூச்சரில் அந்த சொத்துக்களுக்கு உரிமை கேட்கும் பொழுது ஸோ என்ன நடக்கும்? ஸோ ஒரு தீர்ப்பை வந்து உதாரணமாக பார்க்கலாம். அந்த தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியே சொத்து உரிமையை வந்து தாய் வந்து ஒரு பஞ்சாயத்தில் வந்து அவங்க உரிமையை விட்டு கொடுக்குறாங்க. பட் ஃப்யூச்சரில் வரக்கூடிய அந்த பசங்க அவங்க பெரிய ஆளானதுக்கப்புறம், மேஜர் ஆனதுக்கப்புறம் அந்த சொத்துக்களில் எனக்கு பங்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த நம்ம பார்க்க போகிற வழக்கில் அந்த கேஸில் வந்து என்ன நடந்தது, ஸோ இந்த பசங்க வந்து அந்த சொத்து உரிமைகளை எப்படி வந்து கேட்குறாங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, ஸோ ஜட்ஜு நீதிபதி அவர்களுடைய அப்சர்வேஷன் என்ன, அண்ட் then தீர்ப்பு என்ன மாதிரி வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் தாயார் வந்து அவங்களுடைய பூர்வீக சொத்துக்களை அவங்க காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த பசங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க காலகட்டத்தில் அந்த சொத்துக்களுக்கு தனக்கு உரிமை தேவையில்லை சொல்லி ஒரு 30,000 ரூபாய் பணத்தை வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்தில் இந்த சொத்துக்களை வந்து பிரிக்கணும்னு சொல்லி அந்த ஒரு பஞ்சாயத்து மத்தியில் அவங்களுடைய பசங்களுக்குள்ளேயே அவங்க ஃபாதர் அண்ட் then panchayat தலைவரோட ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், ஸோ அவங்க பேசும்போது ஒரு 30,000 ரூபாய் பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு அந்த தாயார் வந்து வாய் வழியாக விட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து டாக்குமெண்ட் எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த நிலையில் அவங்களுக்கும் அந்த சொத்துக்களுக்கும் எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தில் முடிவு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கழித்து அவங்களுடைய பசங்க அதுக்கப்புறம் வந்து அந்த சொத்துக்களில் உரிமை வேணும்னு சொல்லி அவங்க தாத்தா பாட்டி கிட்ட கேட்கும்போது, ஸோ உங்கள் மதர் வந்து ஆல்ரெடி வந்து வாய் வழியாக எங்களுக்கு பஞ்சாயத்தில் வந்து உறுதி கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்து 30,000 ரூபாய் பணத்தை வந்து அதுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சொத்துக்களுக்கும் உங்களுக்கும் உரிமை கிடையாது, அதனால் வந்து இதுக்கு நீங்கள் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லி இவங்களை அனுப்புகிறாங்க. ஸோ இவங்க ஃபர்தராக திரும்பவும் கேட்கும்போது இவங்களுக்கான அந்த உரிமை நிராகரிக்கப்படுது. ஸோ இந்த நிலையில் வழக்கு தொடரலாம்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. கீழமை நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய தாயோட எவிடன்ஸை ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்க நடந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. தான் தனது உரிமையை வந்து 30,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதன் மூலியமாக விட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்றத ஊர்ஜிகப்படுத்துகிறாங்க. ஸோ இதை வந்து கீழமை நீதிமன்றத்தில் ரெக்கார்ட் பண்ணி, ஸோ இதனால் வந்து அந்த பசங்களுக்கு சொத்து கிடையாது, ஆல்ரெடி இவங்க தாய் வந்து உரிமையை விட்டு கொடுத்ததுனால ஸோ இது வந்து அந்த தாத்தா பாட்டிக்கு தான் சேரும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் இந்த பசங்க இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. ஸோ அப்போ திரு ஜட்ஜ் பிஜே சுதா அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரித்து அவங்க அப்சர்வேஷன் பண்ணி சில இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்குறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சொத்து, அதாவது ஆல்ரெடி 2005லேயே பெண்களுக்கு வந்து சம உரிமை வந்து கொடுக்கணுன்ற சொத்துல சம உரிமை கொடுக்கணுன்ற பிரிவு 6இன் கீழ் ஆல்ரெடி பிறப்பிக்கப்பட்ட அந்த பர்டிகுலர் செக்ஷன் மூலியமாக ஒரு பெண் வந்து எப்படி வந்து சம உரிமை கேட்கணுமோ அதே மாதிரி ஒரு குழந்தைகளோட உரிமையை பாதுகாக்கிறதுக்கும் அந்த பர்டிகுலர் பிரிவுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. அந்த பிரிவில் ஆல்ரெடி குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் வந்து இதுக்கு முன்னாடி 2005க்கு முன்னாடி இருக்கிற சட்டங்களில் கூட இதன் விஷயமாக சில தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதையும் வந்து உதாரணம் காமிக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் வாய் வழியாக ஒருவர் வந்து தனது சொத்துக்களை வந்து எக்ஸாம்பிள் ஃபாதர் மதராக இருக்காங்க, அவங்க அவங்களுடைய பூர்வீக சொத்துக்களை இந்த இவங்களுக்கு பசங்க பிறந்ததுக்கு பின்னாடி அவங்க இருக்கும்பொழுது அவங்களுடைய அனுமதி இல்லாமல் தானாகவே முன் வந்து வாய் வழியாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then வந்து பொது ஆவணங்கள் மூலியமாக ஒருவேளை வந்து அவங்க ரிட்டன் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொது ஆவணங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். ஸோ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பொது ஆவணம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லாமல் கீழமை நீதிமன்றம் அவங்க தாயோ என்னதான் தாய் வந்து அவங்க வாக்குறுதியை கொடுத்திருந்தாலும் ஸோ நீதிமன்றத்தின் அடிப்படையில் இது வந்து செல்லாது. ஸோ அதனால் மைனர் குழந்தைகளோட பங்குகளை விட்டு கொடுப்பது அவங்களால முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க டாக்குமெண்டேஷன் இல்லாத காரணத்தினால அவங்க கொடுத்த வாக்குறுதி நிராகரிக்கப்படுது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு சேர வேண்டிய பங்கை வந்து தரணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சேனலில் கூட நீங்கள் பூர்வீக சொத்துக்களை பிரிக்கணும்னு சொல்லும்போது ஏற்கனவே உங்களுடைய ஃபேமிலியில் உங்கள் ஃபாதர் வழியில் அந்த சொத்துக்களை ஃபாதரோ மதரோ விட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எங்களுக்கு உரிமை இல்லைன்னு நிராகரிக்கப்படுறாங்கன்னு சொன்னால், இது வாழ்வழியாக ஆதாரமாக மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கேட்டிருக்க மாதிரி பரிகாரம் கேட்கலாம். ஸோ அதன் பிரகாரம் வந்து ஒரு சொத்துக்களுக்கு பங்கு கேட்கறதுக்கு அந்த பேர குழந்தைங்களுக்கு உரிமை இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.